ஹாய், இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி எல்லாம் வச்சு எல்லாம் மஞ்சள் வைக்க போயிட்டு பாங்கு கொண்டாடி இருக்குது. எல்லாம் கொஞ்சம் எல்லாம் புல் நிறைய வந்து இருந்துச்சு. இதில் தான் ஜப்ஸா விதை வருதாமா. அதனால் இன்னைக்கு இதையெல்லாம் கட் பண்ணலான்னு. இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சரி, காட்டுறது இதுல தான் வருதுங்கிறாங்க. எனக்கே எத்தனை நாளாக தெரியுது. எல்லாம் கொட்டியே போச்சு. முக்கால்வாசி இருக்குமா இருக்காதா? இப்படியே பார்த்துங்க. ஆ, இருக்குது இருக்குது. சரி, நல்லா புடச்சிட்டு காட்டுறேன். எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்படி போட்டு போடுவோம். முளைச்சி வரட்டும். முளைச்சி வந்தால் நிறைய விதை வரும். என் விதையெல்லாம் தேய்ச்சி வச்சிருக்கு. பொட்டைக்கிறேன். எல்லாம் விதையெல்லாம் வரும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு அதுக்கு. அதனால எல்லாம் கருப்பு கருப்பு ஆயிடுச்சு. கருப்பு கருப்பாக வெள்ளை வெள்ளைய என்னது மாதிரி ஆயிடுச்சு. மழையில் நினைங்காட்டி தொடர்ந்து 5 நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா. எல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்களா? ஜப்ஸா வரலாம். இதெல்லாம் கட் பண்ணி எறியலாம். பூரெல்லாம் நோவுது.
ஆமா ஆமா, வெள்ளை வெள்ளையா வந்து.
இதா பூச்சி, எல்லாம் பூச்சி. இதுக்கு புடுங்க சொல்லலாம். எல்லாமே மேலே நெருப்பு வந்துட்டு போகுது. நீ இப்போதான் இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு முன்ன தளைஞ்சது. மறுபடியும் எல்லாம் நோவு வந்துச்சு. எல்லாம் ஒவ்வொரு கத்திரிக்காய் இருக்கு.
அந்த ஜேக்குமாவை குளிக்க விட்டு.
இந்தா இங்கே ஒரு கத்திரிக்காய். மொத்தமாக ஒரு 4 கத்திரிக்காய். இந்த மருதாணி செடி எல்லாம் வெட்டி விட்டுருவாங்க. பூரெல்லாம் தளைஞ்சு வளைஞ்சிருச்சு. இங்கெல்லாம் போட்டு அமுக்கிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஆடு நல்லா திங்குது. அதனால் இதெல்லாம் ஆட்டுக்கு போட்டுருவாங்க. வேஸ்டியம் மண்டாட்டி எங்கள் வீட்டில் வச்சிறக்குது, ஆள் இல்லாது. அதனால் இன்னைக்கு ஆடு சாப்பிட்டோம். இதெல்லாம் நல்லா வெட்டியாச்சு.
என்ன தெரியல யானை
க்ளீனாக வெட்டிட்டோம். எல்லாம் ரொம்ப வளர்ந்துருச்சு பாரு.
அவனை விட்டுறாதடி, ஊருக்கு விட்டுறாத, ஓடிடும்.
ஒரு செமையே ஆயிடுச்சு. ஒரு செமையே மருதாணி பாரு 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 பாரு. அரைச்சி வச்சு நல்லா செவக்கும்.
ஜெயக்குமார், இந்தா இந்தா இந்தா.
ஒரு செமையே இருக்கு.
சரிங்களா? உங்களுக்கு மருதாணி எங்கள் வீட்லேருந்து ஏகப்பட்டது.
இப்பதான் குளிக்க வச்சுப்பா.
ஏன்னா இது நல்லா செவக்கும். நீ கொஞ்சமாக அரைச்சி நாங்கெல்லாம் வச்சுக்கலான்ட்டு எல்லாம் கட் பண்ணிட்டோம்.
தண்ணி டீயா கிடக்கு. நீங்க பேசுங்க.
கொஞ்சோண்டு தான் போதும், இவ்வளோ என்ன பண்ணுறோம், கொஞ்சம் தான் போதும்.
அங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணு.
ஆனால் வந்து மீதியெல்லாம் ஆட்டுக்கு போட்டுடலான்ட்டு.
ருமேஷ்
எங்கள் ஆடு நல்லா சாப்பிடும்.
புளி தானே குளிக்கிறோட சேட்டை வர வர முன்னா வீடியோ எடுத்துட்டா
பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் சவுண்டு எல்லாம் லீவுங்கிறதுனால எல்லாம் பிள்ளை எல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க பக்கத்துல எல்லாம். அதனால பயங்கரமாக நான் பேசுறது நல்லா கேட்குது இல்லைன்னு தெரியல.
சரி குளிப்போம் குளிப்போம்.
ஆனால் பக்கத்தில் எல்லா பிள்ளைகளும் கத்திக்கிட்டு இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்தில்.
சரி சரி
இது சின்ன
எடு எடு. அது கம்முன்னு இருக்கு.
தக்காளி, அது காய்க்கும்னு சொல்லி நட்டு வச்சுமா ஒரு காய் வரல.
மண்டையை சரி குளிப்போம்.
இப்போதான் ஏதோ ஒன்று வந்துருக்குமா, அது தெரியாது புடுங்கிட்டு.
இந்தா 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 குளிப்புமா.
குட்டியோ உண்டு,
வெயில் தானே குளி.
குட்டியோ உண்டு, தெரியல பிடுங்கிட்டோம். இதெல்லாம் ரோஸ் செடி எல்லாம் பாருங்க, எல்லாம் போட்டு எண்ணி பெருசாக பறிச்சு.
டெய்லி குளிக்க குளிப்பாட்டா கொடுத்தனால உனக்கு ஒரு இது கூடி போச்சு. எனக்கு டவுட்டா இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டா இல்ல இப்படியே எடு.
இது காலிஃப்ளவர், காலிஃப்ளவரு நெட்டு வச்சு எல்லாம் தண்ணி ஊற்றல, ஒன்றும் ஊற்றல.
இப்படியே
இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி மறுபடியும் எடுத்து வைக்கலான்ட்டு. பாரு பெருக்கா போட்டெல்லாம் பறிச்சு தள்ளிருச்சு.
ப்ளே பண்ணு. இவன் இருக்கு
வேணுங்கிற அளவுக்கு,
ஆமா அப்படிதான் எடு.
வேணுங்கிற அளவுக்கு பறிச்சு தள்ளிருச்சு.
இந்தா இந்தா குளிப்புமா.
புல்லுன்னா புல்லு. வேறு
ஏ குளிப்புமா.
இதெல்லாம் எங்கள் ஆட்டுக்கு போட்டு ஆடு நல்லா திங்கும்.
இந்தா இந்தா இங்க பாரு.
இது பூரா எல்லாம் பறிச்சு தள்ளிருச்சு.
குளிப்புமா. குளி.
பெருக்கம் பார்க்காத இருக்கு. தண்ணி விட முடியாத அளவுக்கு ஆகி போச்சு. இங்க ஒரு தோசை யார் எத்தாச்சும் ஒரு வந்துருவாரு.
கவரு ஜெக்மா
இந்த பெருக்கானுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பூரா பறிச்சு தள்ளுது.
ஒரு முடினா
இந்த பெருக்கானுக்கு என்ன பண்ணுறது ஒரு வழின்னு சொல்லு.
கழுத கட்டு கழுத கட்டு.
மண்ணுன்னா மண், ஒரு லோடு மண்ணே எங்கிருந்து கொண்டு வந்து சேர்த்துறது, கொண்டு போட்டுருச்சு.
சரி இங்க பாரு. இந்த தண்ணி இந்தா.
இது சாக்கில் வச்சு இந்த தக்காளி செடியை சாக்கெல்லாம் இட்டே போச்சு.
ஜேக் இந்தா. நான் சப்பல் எடுக்கிறேன்.
இந்த மண்ணை கொட்டி விட்டுருவாங்க.
ரெடி ஆளு. இந்தா தண்ணி இந்தா தண்ணி.
தக்காளி செடி வேண்டாம், எல்லாம் பிடுங்கி வச்சு
பத்துக்கு பத்துக்கு பத்துக்கு. குளிக்கிறானே.
இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறேன்.
இப்படி ஓடி சாப்பிடுறியா?
எல்லாம் பொட்டையாட்டம் ஆகி போச்சு. இங்கே கட்டுற வாரம் எங்கே போகுது? இது இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
இருங்க போட்டா. இது துண்டு கமெண்ட் இருக்கா? அடிச்சு போங்க.
மறுபடியும் தளைஞ்சிக்கு கட் பண்ணாலும் அன்னைக்கெல்லாம் கட் பண்ணி விட்டோம். மறுபடியும் எல்லாம் தளைஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் எல்லாம் கட் பண்ணி விட்டோம்.
நல்லா நடிப்பு ஜாஃப்னி, நல்லா நடிப்பு.
டா நித்திய கல்யாணம். ஆனால் இது மட்டும் தான் தண்ணி ஊற்றுனா நல்லா வருது. எது வரும், எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஒரு கலரா, அந்த வெள்ளை கலர் பாரு.
கமெண்ட் இருக்கு.
இது ஒரு கலர், இது ஒரு கலர். ரெண்டு வீட்டுக்கு முன்னாடி எப்பயுமே இது பூ பூத்துக்கிட்டே இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். இது எப்பயுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வளர்ந்து போச்சு, அதனால் கட் பண்ணிடுவோம். இதெல்லாம் பூ பூத்துருச்சு பாருங்களா, பூவு. அதனால் இதெல்லாம் கட் பண்ணிட்டு ரோஸ் செடியால் தான் வெட்டியே போச்சு. எல்லாம் கொஞ்சம் பாங்கு உக்காந்து விட்டுவாரு. எல்லாம் எப்படி என்ன நிலமையில இருக்குது.
பூவெல்லாம் பொறிக்காதே விட்டாங்க.
பூவெல்லாம் பொறிக்கிறதே இல்லை யாருன்னு சொன்ன மாதிரி. இப்போ பக்கமாக ரெண்டு செடி வாங்கி வச்சோம், அதுவும் தான் இப்படி ஆகி போச்சு.
இங்க பாருங்க,
இதுக்கெல்லாம் இன்னைக்கு பாங்கு பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த புல்லெல்லாம் எடுத்து பிடுங்கி விட்டுட்டு எல்லாம் இந்த ஆட்டு தண்ணி கொட்டி தான் வச்சுருக்குறோம் எருவுக்கு.
ஒரு யோசனை.
ஆனால் தண்ணி தான் விடல,
தண்ணி விடாத காஞ்சு போயிடுச்சு.
இதுவும் இல்லை. மண்ணு தான் ஒரு லோடே தள்ளி வச்சிருச்சு எங்கள் வீட்டில் பெருக்கா. அதையவே இன்னைக்கு ஒரு ரோஸ் செடி.
ஒரு ஓரத்துல மண் இருக்கு, ஒரு ஓரத்துல மண் இல்ல.
ஆமாம் யாழினி, இதுலேயே வந்து ஒரு ரோஸ் செடி வைக்கலான்ட்டு அது அப்புறமா காட்டுறேன். இதில் மண் அள்ளி போட்டு வச்சுக்கலாம்.
வச்சிடலாமே.
பெருக்காம் பறிச்சு போட்ட மண்ணையும் அள்ளிக்கலாம். இதையும் கட் பண்ண போகிறோம். இதுவும் எல்லாம் காடாட்டு வளர்ந்து எங்கள் வீட்டுல எல்லாம் மழை வந்தால் பாம்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இது கொஞ்சம் சுத்தமாக பண்ணிடலான்னு இன்றைக்கெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம்.
சுத்தம் பண்ணது தான் வீடியோவா எடுத்து போட்டுருக்கோம்.
உருவத்தில் அதை சுத்தம் பண்ணுறத ஒரு வீடியோவாக எடுக்கலான்னு எங்கள் யாருன்னு சொல்கிற மாதிரி எடுக்கலான்னு முடிவு பண்ணி எடுத்துட்டு இருக்கோம் பாரு. நான் இது எப்பயுமே பூ இருந்தே இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது.
ஃபுல் அனுப்பிடுறாங்க.
இதெல்லாம் நோய் விழுந்துருச்சா எதனாலன்னு தெரியல, இப்படி எல்லாம் கருவி கருவி போச்சு செடி. அந்த வெயிலுக்குனால அப்படி இருக்கா எதனால அப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த செடி அப்படிதான் தலைய மாட்டேங்குது,
தலை மாட்டுக்குது. ஏன்னா பூவான போக்குது, அது ஏன்னா வாடி போயிடுது.
இப்போ எல்லாம் கருவி போச்சு. நாங்கள் ஒரு அறிவாளி கூட்டம். இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அப்படியே தண்ணி விழுவும்னு சொன்னாங்கன்ட்டு வச்சு தண்ணி வரல, தண்ணி அப்படியே அடைச்சி மட்டும் நிற்கும்.
இது ஃபுல்லா புல்லாவே இருக்குது.
இதெல்லாம் புல்லு, தண்ணி தான் காணும். இதெல்லாம் ஆட்சி கொட்டி வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் மண் நிரப்பி அதுக்கப்புறம் எல்லாம் தண்ணி விடுவோம்.